ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த வருஷத்துக்கான மாம்பழம் மாங்காய் சீசன் இல்லையா? இந்த வருஷம் மே மாதம் வந்து எல்லா ஊர்லேயுமே இது வந்து மாங்காய் சீசன். மாங்காய் சீசன் மினி மாம்பழம் மாங்காய் எல்லாமே இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் இல்லாத ரேட்டு கம்மியாக கிடைக்கும். 10 ரூபா 5 ரூபாய்க்குலாம் அவ்வளோ மாங்காய் தருவாங்க. இப்போ நம்ம வீட்டு வாசல்லையே நின்ன மரம் போன வருஷம் நம்ம பழைய சப்ஸ்கிரைபருக்கெலாம் தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் வந்து மாங்காய் மரம் நிற்கிறது. செல்வா வந்து போன வருஷம் வந்து எவ்வளோ மாங்காய் பறிச்சார், அந்த மாங்காயெல்லாம் நம்ம என்ன பண்ணி கொடுத்தோம் அப்படின்றத ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும் அந்த மாங்காயெல்லாம் நம்ம என்ன பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாங்காயெல்லாம் நம்ம வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னா நான் நெக்ஸ்ட் விலாகில் சொல்கிறேன் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு. தெரியாதவங்க தெரியலை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க வந்து எனக்கு இதுதான் சிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹை ஹோட் நாய்க்குட்டி வருது, அங்கேருந்து வருது. இப்போ இந்த வருஷம் நம்ம வீட்டில் மாங்காய் வந்து எவ்வளோ காய்ச்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க, எப்படிலாம் மாங்காய் வந்து காய்ச்சிருக்கு. நாங்கள் வந்து மாம்பழம் வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிட்டோம். சீசனுக்கு வந்து ஒரு கிலோ வந்து 50 ரூபா விற்றாங்க. நாங்கள் வந்து ஒரு அரை கிலோ வாங்கி சாப்பிட்டுட்டோம். இன்னும் வந்து ஒரு 2 மாம்பழமோ என்னமோ வீட்டில் இருக்குது. அது போக மாங்காய் வந்து எங்கள் அத்தை டெய்லியும் எனக்கு மாங்காய் பிடிக்கும் நிஷான்ட்டு நேற்று கூட புளிக்குழம்புல வந்து முருங்கைக்காய் மாங்காய் நம்ம வீட்டில் பறித்த மாங்காவை தான் வந்து எங்கள் அத்தை வந்து புளிக்குழம்புல போட்டு செஞ்சுருந்தாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து மாங்காய் எவ்வளோ காய்ச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாமா? தெரியுதா நம்ம வீட்டில் எவ்வளோ மாங்காய் காய்ச்சிருக்குன்னு? போன வருஷம் இது வந்து செல்வா பறிச்சார். இந்த வருஷம் வந்து நான் தான் பறிக்க போகிறேன். செல்வா வந்து இல்லை, செல்வா வந்து இதுக்கு போயிட்டார் இல்லையா, திருப்பூர் வண்டி ஓட்ட போயிட்டார் இல்லையா. அதனால் இந்த வருஷம் இப்போ நான் தான் வந்து மாங்காய் பறிக்க போகிறேன். எங்கள் அத்தை இப்போ தான் 2 மாங்காய் பறித்து குழம்புல போட்டாங்க. அதான் வந்து கம்பெல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க. தர்ணிஸ் தான் எனக்கு வந்து கேமராமேன். சூரியன் வேறு கேமராவிலே கரெக்டாக படுது. இதுதான் நம்ம வாசல்லே இருக்கு பாருங்க. நம்ம வாசல்லே நிற்கிற மரம் தான் இந்த மரம். இந்த மரத்தில் தான் அப்படியே போகுது பாருங்க மேலே, அப்படியே இப்படி போகுது மேலே. இது இது அப்புறம் இங்கெல்லாம் காய்ச்சிருக்கா. இதெல்லாம் விழுகிறதெல்லாம் அப்படியே நம்மளோட தகரத்து மேலே விழுகுமா, அப்படியே டொப்பு டொப்புன்னு ஏதோ கல் வீசுகிற மாதிரி சத்தம் கேட்கும். இருங்க, இப்போ தரணி சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டு வந்துட்டு கேமராமேன் ஆயிடுவான். அப்புறம் நான் வந்து மாங்காய் பறிக்கிறேன். எப்படி பறிக்கிறேன்னு பார்ப்போம்.
மாங்காய் பறிக்க போகிறாங்க.
மாங்காய் பறிக்க போறேன், மாங்காய் பறிக்க போறேன், மாங்காய் பறிக்க போறேன். ஒரு குச்சை கூட என்னால் நேராக நிற்க வைக்க முடியாது. மாங்காய் பறிக்க
எங்க உச்சல இருக்கு. ஃபர்ஸ்ட் மாங்காய் எங்க அம்மா அடிக்க வராங்க. ஏ இங்க நான் இருக்கம்மா.
விழுகாது, கவலைப்படாத. இங்கிட்டு தானே இழுக்கிறேன்.
என்ன ஆட்டி என்ன ஆட்டி வந்தது.
கரெக்டா நேரா இருக்கா? எறும்பு தானே குத்துதுங்க.
ஒழுங்கா படி.
அம்மா என்னம்மா பண்ற? ஊஞ்சல் ஆறியா இல்ல ஆஞ்சல் ஆறியா?
இல்ல அம்மா ஆம்பளாரு.
ஃபர்ஸ்ட் வாங்க எங்க அம்மா பறிச்சிட்டாங்க.
பறிச்சுட்டாங்களா? பறிச்சுட்டாங்க.
பறிச்சிட்டாங்க. ரெண்டாவது வாங்க அங்க ஓடுது.
குடுகுடு நாங்க மாங்காய் பறிச்சு வாடி. எங்க அம்மா மாங்காய் பறிக்க வராங்க.
ஆ அம்மா எப்பம்மா மூணாவது மாங்காய் எடுக்க போற?
எப்பமா ரெண்டாவது மாங்காய்.
இந்த மூணாவது மாங்காய் தகரத்து மேல வைக்காத,
யா
என்ன உயர்கிட போகுது. என்னதுவா குச்சி தள்ளுறியா இல்ல அச்ச தள்ளுறியா?
நான் பின்னாடி வரமா வந்தேன்.
போட்டுச்சு பாரு அப்பா காலில்.
ஐயோ ஐயோவா, அவனோட மாங்காய்லாம் இப்படிதான் வேஸ்டா போகுது பாருங்க. இந்த மாங்காய் மேலே என்ன மிஸ்டேக் அப்படின்னா, மாங்காய் ஒன்றும் மிஸ்டேக் இல்லை, இந்த மாதிரி கருப்பு அடிச்சு அடிச்சு போயிடுது. அதனால நம்ம வந்து கோயிலில் கொண்டு போய் மாங்காய் வச்சிருக்கோம். இங்க இருங்க, அடிச்ச அடியில மாங்காயா செம்ம வாசமா இருக்குல்லடா.
எடுத்து தின்னு.
இந்தா
உப்பு மிளகா போட்டு தின்னா செம்மையா இருக்கும்.
இந்தா
நாலாவது மாங்காய் போய் நான் எடுத்துட்டு வரேன்.
இங்க எடுத்து வந்துட்டோம்.
இங்க எப்படா
நான்
ஓகே, நான் வந்து இப்போ ஒரு 4 மாங்காய் மட்டும்தான் பறிச்சேன்.
மாங்காய் ஒன்றே பறிக்க போறாங்க.
ஐயோ பத்தான்னு அடிச்சுட்டு போடு.
அஞ்சாவது மாங்காய்.
ஆரஞ்சு ஏன் நான் எடுக்க வராங்கடா நீ? ஐயோ பயமா இருக்கு. நானு பயமா இருக்கு, பயமா இருக்கு எனக்கு.
அம்மா ஏழாவது மாங்காய் எப்பமா பிடிப்ப?
இந்த பறிக்கிறேன்.
குன்னூனு மாங்காய் பறிச்சுட்டேன். படி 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 படிவா படி. அம்மா பத்தாடு. ஐயோ
எட்டாவது மாங்காய் எங்க அம்மா வச்சுட்டாங்கோ.
7ஆ 8ஆ?
ஆ
7ஆ 8ஆ?
7 1 6 7 7 7.
ஐயோ
கையை கழுத்து வேற வலிக்குதுடா.
எனக்கும் தான்.
இல்ல
எனக்கு நான் வளைச்சிடு.
வலிக்குடா. மணி 3 மணி ஆச்சு.
4 5 10 6 8 8.
என்னடா வளர்ற? அங்க 4 மாங்காய் இருக்கா? 4 இருக்கா? 5 அங்க ஒண்ணு உழுந்துருக்கா? 6ஆ 7ஆ? 7 மாங்காய் இப்ப பறிச்சிருக்கோம்.
ஆமால 7 மாங்காய்.
ஆமா இல்லையா? ஆமா மட்டுமா?
ஆமா
கைக்கு வர வரைக்கும்.
எனக்கு கையும் மண்டி வலிக்குது. வா உடக்க.
எனக்கு கை கால் வலிக்குது. ஐயோ,
இங்க இருங்க, எங்க அம்மா பறிக்க ஸ்டைல எப்படி இப்படி இழுத்தாங்க பாருங்களே, ஒன்றுமே கிடைக்கல.
இப்ப எத்தனாவது பறிக்கிறோம்?
9வது.
என்ன இதான் வந்து 1 2 சொல்றேன்.
அம்மா நில்லு, கணக்கு பண்ணி சொல்றேன். 1 1 2 3 3 4 5 6 7 7 7.
அத்தை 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 கரக எடுத்து சரி ஆஃப் பண்ணுங்க வரேன். எங்க அத்தை கரக எடுத்தேன் கரக எடுத்தேன்னு பாட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து காப்பிரைட் வந்துடும் இல்லையா, கஷ்டப்பட்டு மாங்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கேன் நானே.
அதனால
என்ன வீங்கா போயிடும்? அதுதான் அந்த இது கீழே கருப்படிச்சிருக்குல்ல, அது ஒண்டியே பறிக்கிறேன். பெருசா இருந்தா பறிக்கிறேன், மீதி எல்லாம் அப்புறம்
வீட்டுல எனக்கு செல்ல குட்டி.
அம்மா இங்க நான் இருக்கம்மா.
அட என்ன தாண்டியா ஒண்ட வந்துரும்.
எனக்கு பயமா இருக்கு.
அம்மா ஒயர்ல கீழே இது பண்ணிடாத. நேற்று தான் 150 ரூபா போச்சு.
என்னைக்கு 10 ரூபாய் போக போறேன்.
நேத்தாச்சு. ஏய் ஒரு 7
சண்டே.
ஏழா 8, அங்கே ஒரு 8, அங்கே ஒரு 9. 9 இது.
எதுக்கு தரணேஷ் அப்படி சொல்றான்னா, அந்த கம்பு வந்து நேற்று சாஞ்சிருச்சு. என்ன காட்டு, நான் பேசல என்ன காட்டணும், எங்க அம்மா பேசுறாங்க அப்படின்னு என்ன காட்டணும். மேலேயே காட்டிக்கிட்டு இருந்தா மேல என்ன தெரியுது? அந்த கம்பு இருக்கு இல்லையா, அது வந்து சாஞ்சிருச்சு நேற்று. அப்புறம் ஒயரிங் மேனை கூப்பிட்டு வந்து இழுத்து மேல கட்டியிருக்காங்க. அதான் தரணேஷ் அம்மா நேற்று ஒயர் இதாச்சு அப்படின்னு வந்து சொல்றான்.
அம்மா கடன் பில்லு கட்டணுமா?
அம்மா 10வது மாங்காய் இங்க.
இப்ப எத்தனை வாங்க படிச்சிருக்கோம்?
10
நிறைய வாங்க.
10 மாங்காய்மா.
இப்ப இதெல்லாமே வந்து நம்ம வந்து அறுத்து அந்த சொல்லுவாங்க இல்லையா, அல்லது என்ன சொல்லுவாங்க, மாங்காய் வத்தல் சொல்லுவாங்க இல்லையா, மாங்காவை வந்து அரிஞ்சு நாலா மூணா அரிஞ்சு காய வச்சு நல்லா மாங்காய் சுருங்கிரும் இல்லையா வெயில்ல, அந்த மாதிரிதான் நம்ம பண்ண போறோம் இதெல்லாமே. எங்க அத்தை வந்து இந்த மாங்காயை மட்டும், இந்த கீழே கருப்படிச்சிருக்குல்ல அந்த மாங்காயை மட்டும் பறி, பெரிய பெருசா இருக்கிற மாங்காய் மட்டும் பறி, மீதி எல்லாமே வந்து நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு 10 மாங்காய் மட்டும் தான் நான் வந்து பறிச்சிருக்கேன். ஒரு 10 இல்லைன்னா ஒரு 12 மாங்காய் பறிச்சிருப்பேன். அந்த மாங்காய் மட்டும்தான் நம்ம வந்து அறுத்து வெயிலில் காய வச்சு மாங்காய் வத்தலாக்க போகிறோம். ஆனால் வத்தலானதுக்கப்புறமேட்டு நம்ம குழம்புல வந்து கழுவிட்டு அலசிட்டு அப்படியே போட்டு நம்ம குழம்பு வைக்கலாம். சாம்பார் வைக்கல, புளி குழம்பு வைக்கல, வத்த குழம்பு வைக்கல, எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு மாங்காவாக எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சோம்னா, வத்தலாக காய வச்சு வச்சோம்னா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 மாதம் 3 மாதம் அப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செல்வாவுக்கும் வந்து அங்கே கொடுத்து விடலாம். இப்போதைக்கு ஒரு 10 மாங்காய் நான் பறிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம், ஏன்னா இப்போ பறித்த 10 மாங்காயை வந்து நம்ம வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து பக்குவம் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சிருவோம். அடுத்து மறுபடியும் ஒரு 10 மாங்காய் பறித்து அப்படியே வந்து இது பண்ணலாம். ஏன்னா டெய்லி நிறைய பறிச்சிட்டோம்னா காய வைக்க வந்து இடம் இல்லை. ரெண்டாவது வந்து இங்கே கோழியெல்லாம் இருக்க கொத்திரும். மேலே வந்து காய வைக்கணும். அந்த வெயில் படுற இடமா பார்த்து காய வைக்கணும். காய வச்சுட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த vlog பிடிச்சிருக்கேன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறந்தாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டிலாம் மாங்காய் மரம் இருக்கா, இல்லை வேறு என்னென்ன மரம்லாம் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, பாய் பாய்.
பாய்.